அனைவருக்கும் RCCயின் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் தாவர ஹார்மோன் என்ற தலைப்பில் மிக முக்கிய வினாக்கள் இன்று நாம் பார்க்க போகிறோம். இந்த தாவர ஹார்மோன் என்ற தலைப்பு 10ஆம் வகுப்பில் இருக்கு. இந்த பாடத்தை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது இந்த பாடத்திலிருந்து எஸ்ஏ எக்ஸாம்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக TNPSC எக்ஸாமில் இந்த தாவர ஹார்மோன்லேருந்து ஏதாச்சும் ஒரு வினா எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வினாக்கள் பார்க்கலாம். முதல் வினா, ஃபஸ்ட்டு தாவர ஹார்மோன். மொத்தம் என்னென்ன வகையான தாவர ஹார்மோன் இருக்குன்னு பார்ப்போம். ஆக்சின்கள், ஜிப்பரலின்கள், சைட்டோகைனின், அப்சிசிலிக் அமிலம், அடுத்தது எத்திலீன். ஸோ இதெல்லாம் இந்த ஹார்மோன்லாம் தாவரத்தில் என்னென்ன பண்ணுது, ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க, தாவரங்களின் மீது ஜிப்ரலின்களை தெளிக்கும் போது கணுவிடை பகுதியின் அசாதாரண நீட்சியை தூண்டுகிறது. இது பக்கான நோய் அல்லது கோமாளித்தன நோய் என்று பெயர். தாவரங்களில் ஜிப்ரலின்களை தெளிக்கும் போது அது கணுவிடை பகுதியின் அசாதாரண நீட்சியை தூண்டுகிறது. இது பக்கான நோய் அல்லது கோமாளித்தனமான நோய் என்று பெயர். அடுத்தது மூன்றாவது வினா, தாவர தண்டை திடீரென நீட்சியடைய செய்வதும் அதன் தொடர்ச்சியாக மலர்தலும் போல்டிங் என்று பெயர். தாவர தண்டை திடீரென நீட்சியடைய செய்வதும் அதன் தொடர்ச்சியாக மலர்தலும் போல்டிங் என்று பெயர். நாலாவது, போல்டிங் நடைபெற காரணமான ஹார்மோன் எது? போல்டிங் நடைபெற காரணமான ஹார்மோன் எதுன்னு ஜிப்ரலின்கள். 5, உருளைக்கிழங்கின் உறக்க நிலையை நீக்கும் ஹார்மோன் எது? உருளைக்கிழங்கின் உறக்க நிலையை நீக்கும் ஹார்மோன் எதுன்னு ஜிப்ரலின்கள். ஓகே, அடுத்தது 6, தக்காளியில் கருவுறா கனிகளை உருவாக்கும் ஹார்மோன் ஜிப்ரலின்கள். தக்காளியில் கருவுறா கனிகளை உருவாக்கும் ஹார்மோன் எதுன்னு ஜிப்ரலின்கள். ஏழாவது வினா, வேர் மற்றும் தண்டின் நுனியில் உற்பத்தி செய்யப்படும் ஹார்மோன் எது? ஆக்சின்கள். வேர் மற்றும் தண்டின் நுனியில் உற்பத்தி செய்யப்படும் ஹார்மோன் எதுன்னு ஆக்சின்கள். அடுத்தது எட்டாவது வினா, இயற்கை ஆக்சின் IAA, செயற்கை ஆக்சின் 2,4-D. 10, தண்டு மற்றும் முளைக்குருத்தி நீட்சியை ஊக்குவிக்கும் ஹார்மோன் எதுனா ஆக்சின்கள். தண்டு மற்றும் முளைக்குருத்தி நீட்சியை ஊக்குவிக்கும் ஹார்மோன் எதுனா ஆக்சின்கள். இந்த ஆக்சினோட படம் இங்க கொடுத்துருக்கோம். 11, செல் பகுப்பு நிகழ்வை ஊக்குவிக்கும் ஹார்மோன் என்ன? சைட்டோகைனின்கள். செல் பகுப்பு நிகழ்வை ஊக்குவிக்கும் ஹார்மோன் எதுனா சைட்டோகைனின். 12, மீனின் விந்து செல்கள், சியாமெஸ் தாவரங்கள், தேங்காய் இளநீர் ஆகியவற்றிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் ஹார்மோன் எதுனா சைட்டோகைனின். மீனின் விந்து செல்கள், சியாமஸ் தாவரங்கள், தேங்காய் இளநீர் ஆகியவற்றிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் ஹார்மோன் எதுனா சைட்டோகைனின்கள்.
13வது வினா, தாவரங்கள் முழுமையடைவது தாமதப்படுத்தும் ஹார்மோன் என்ன? சைட்டோகைனின்கள் தான். தாவரங்கள் முழுமையடைவது தாமதப்படுத்தும் ஹார்மோன் எதுனா சைட்டோகைனின். 14வது வினா, நெல்லின் கணுவிடை பகுதியின் நீட்சிக்கு காரணமான பூஞ்சை எதுனா ஜிப்ரிலா பியூஜிகுராய். நெல்லின் கணுவிடை பகுதியின் நீட்சிக்கு காரணமான பூஞ்சை எதுனா ஜிப்ரிலா பியூஜிகுராய். 15. சியாமஸ் தாவரத்திலிருந்து பிரித்தெடுக்கப்படும் சைட்டோகைனின் பெயர் என்னன்னா சியாட்டின். சியாமஸ் தாவரத்திலிருந்து பிரித்தெடுக்கப்படும் சைட்டோகைனின் பெயர் என்னன்னா சியாட்டின். 16. இரு பாலிணைந்த தாவரங்களில் ஆண் மலர்கள் தோன்றுவதை ஊக்குவிக்கின்ற ஹார்மோன் என்னன்னா ஜிப்ரலின்கள். இரு பாலிணைந்த ஹார்மோன்களில் அதாவது தாவரங்களில் ஆண் மலர்கள் தோன்றுவதை ஊக்குவிக்கின்ற ஹார்மோன் என்னன்னா ஜிப்ரலின்கள். 17. அப்சிசிலிக் அமிலம் ABA ஒரு வளர்ச்சி அடக்கியாகும். அப்சிசிலிக் அமிலம் என்னால ஒரு தாவர வளர்ச்சி அடக்கியாகும். 18. இறுக்க நிலை ஹார்மோன் எனப்படுவது எது? அப்சிசிலிக் அமிலம். இறுக்க நிலை ஹார்மோன்கள் எனப்படுவதுன்னா அப்சிசிலிக் அமிலம். 19. இலைகளில் பச்சையத்தை இழக்கச் செய்து மூப்படைவதை ஊக்குவிக்கின்ற ஹார்மோன் எதுனா அப்சிசிலிக் அமிலம். இலைகளில் பச்சையத்தை இழக்கச் செய்து மூப்படைவதை ஊக்குவிக்கின்ற ஹார்மோன் எதுனா அப்சிசிலிக் அமிலம். 20. நீர் இறுக்கம் மற்றும் வறட்சி காலங்களில் இலைத்துளையை மூடச் செய்யும் ஹார்மோன் எதுனா அப்சிசிலிக் அமிலம். நீர் இறுக்கம் மற்றும் வறட்சி காலங்களில் அந்த இலைகள் உள்ள இலைத்துளையை மூடச் செய்யும் ஹார்மோன் எதுனா அப்சிசிலிக் அமிலம். 21. வாயு நிலையில் உள்ள தாவர ஹார்மோன் எதுனா எத்திலீன். வாயு நிலையில் உள்ள தாவர ஹார்மோன் எதுன்னு கேட்டாங்கன்னா எத்திலீன். 22வது வினா, கனிகள் பழுப்பதை ஊக்குவிக்கின்ற ஹார்மோன் எதுனா எத்திலீன். இந்த கனிகள் எல்லாமே பழுப்பதை ஊக்குவிக்கின்ற ஹார்மோன் எதுனா எத்திலீன். 23வது வினா, இலைகள், மலர்கள் மற்றும் கனிகளில் உதிர்தல் அடுக்கு உற்பத்தியாவதை தூண்டும் ஹார்மோன் எதுனா எத்திலீன். இலைகள், மலர்கள் மற்றும் கனிகளில் உதிர்தல் அடுக்கு உற்பத்தியாவதை தூண்டும் ஹார்மோன் எதுனா எத்திலீன். 24. அதிக அளவு காணப்படும் தாவர ஹார்மோன் எதுனா ஜிப்ரலின்கள். அதிக அளவு காணப்படும் தாவர ஹார்மோன் எதுன்னு கேட்டாங்கன்னா ஜிப்ரலின். 25. நுனி ஆதிக்கத்தின் மீது நேர்விளைவை உண்டாக்கும் ஹார்மோன் எது? ஆக்சின். நுனி ஆதிக்கத்தின் மீது நேர்விளைவை உண்டாக்கும் தாவர ஹார்மோன் எதுனா ஆக்சின். 26. அவினா முளைக்குருத்து உறை ஆய்வு FW Went என்பவரால் மேற்கொள்ளப்பட்டது. அவினா முளைக்குருத்து உறை ஆய்வு யாரால் மேற்கொள்ளப்பட்டதுன்னா FW Went.
27. கரும்பில் உற்பத்தியாகும் சர்க்கரையின் அளவை அதிகரிக்க அவற்றின் மீது தெளிக்கப்படும் ஹார்மோன் எதுனா ஜிப்ரலின்கள். கரும்பில் உற்பத்தியாகும் சர்க்கரையின் அளவை அதிகரிக்க அவற்றின் மீது தெளிக்கப்படும் ஹார்மோன் எதுனா ஜிப்ரலின்கள். 28. 2,4-D என்பது 2,4 டைகுளோரோ பீனாக்சி அசிட்டிக் அமிலம் ஆகும். 2,4-D என்பது 2,4 டைகுளோரோ பீனாக்சிக் அசிட்டிக் அமிலம் ஆகும். 29. வெள்ளேரியில் ஆண் மலர்கள் உற்பத்தியாவதை தூண்டும் ஹார்மோன் எது? ஜிப்ரலின்கள். வெள்ளரியில் ஆண் மலர்களை உற்பத்தியாவதை தூண்டும் ஹார்மோன் எதுனா ஜிப்ரலின்கள். 30. வேதியியல் தூதுவர்கள் யாருன்னா ஹார்மோன்கள் தான். இது 2,4-D படம் கொடுத்துருக்கோம். 2,4Dனா 2,4 டைகுளோரோ பீனாக்சிக் அசிட்டிக் அமிலம். நண்பர்களே, இன்று தாவர ஹார்மோன் என்ற தலைப்பில் மிக முக்கிய வினாக்கள் என்று பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறோம்.